Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளாராயிராமலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாக இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனம். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்திலே தோன்றவும் இல்லை. ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக சகலத்தையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமாங்க, மற்றவருடைய வாழ்க்கையில் நடக்காத காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஆமாங்க, மற்றவர் பார்த்திராத காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பார்க்க செய்வார். ஆமாங்க, இந்த நாளிலே நீங்கள் காண்பீர்கள். ஆமாங்க, ஏனால் நன்மையான காரியங்களை கர்த்தர் உங்களுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.